Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். வெயில் காலங்களில் நம் மாடித்தோட்டத்தில் இருக்கும் ரோஜா செடிகளை கவனிக்க கொஞ்சம் சிரமப்பட்டுதான் ஆக வேண்டும். ஏனெனில் அதிக வெயில் ரோஜா செடிகளுக்கு மிகுதியான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். ஆகவே நல்ல நீர் மேலாண்மை என்பது அவசியமான ஒன்றாகும். நாள் ஒன்றிற்கு இரண்டு முதல் மூன்று முறை செடிகளை நன்றாக நீரால் ஸ்ப்ரே செய்து அதன் தண்டுகள் பாதிப்படையாத வண்ணம் பார்த்துக் கொள்ள வேண்டும். மேலும் அதிகப்படியான உரத்தை கொடுப்பதை தவிர்த்து தேவையான அளவு கொடுப்பதை கடைபிடிக்க வேண்டும். இன்றைய உரமிடல் ஆல் நயன்டீன் எனும் npk பத்தொன்பது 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 மற்றும் எப்சம் சால்ட் கலவையாகும். தேவையான அளவு எடுத்து நீரில் கலந்து கொடுக்கப் போகிறேன். பொதுவாக லிட்டருக்கு ஒரு கிராம் என எடுத்துக்கொள்வேன். பத்து லிட்டர் நீருக்கு தேவையான கலவையை கலந்து தொட்டிக்கு அறுநூறு மில்லி உரம் கொடுத்தால் நல்லது. தொட்டியின் அளவை பொறுத்து நீரின் அளவை மாற்றிக்கொள்ள வேண்டும். பெரும்பாலும் வெயில் வருவதற்கு முன்னமே உரத்தை கொடுப்பது நல்லது. தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.